எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு கொடி சம்மங்கி. இதை நம்ம பறிக்கலாம். இது வந்துட்டு சும்மா அப்படியே கைப்பிடி சோறு மேலேயே படர விட்டுருக்கோங்க. நல்லா நீட்டுக்கு கீழே தொங்குற அளவுக்கு வந்துட்டு படர்ந்துருச்சு. அதனால் கொஞ்சம் குனிஞ்சு பறிக்கிறது கஷ்டமாக இருக்குது. வேறு என்ன பண்ணுறது? அதனால் அழகாக பூத்துருக்கிற இந்த சம்மங்கியை பறிக்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கு இல்லைங்களா? அதுவும் இது தலையில் வைக்கும்போது ஒரு இதமான மென்மையான வாசனைங்க. அப் லைட் ஸ்மெல்லு, சந்தன வாசனை, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அதனால் இது எங்கள் வீட்டு வீட்டுக்கு முன்னாடி ஆர்ச்லேயும் வச்சுருக்கோம். அதில் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டதால் இது வந்துட்டு மா மாடியில் படர விட்டுருக்கிற செடி. கைப்பிடி சுவர் மேலே நல்லா படர்ந்துருச்சுங்க. ஆனாலும் இப்போது நிறைய பூ பூத்துட்ருக்கு அங்கங்கேயும் கொத்து கொத்து. அதுவும் மழை வர ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் பூக்குதுங்க. அதனால் இந்த மாதிரி செடி கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி வைங்க. ஏன்னா ஒரு மனசுக்கு சந்தோஷமான வாசனை கிடைக்கும். இதை பாருங்கள், நான் அறுவடை பண்ண பூக்கள் இது. இது என்ன பண்ணணும்னா ஊசி வச்சு தான் கோக்கணும். ஏன்னா காம்பு வந்து ரொம்ப நைஸான காம்பு, அதனால் இதை கட்ட முடியாது. இதை பாருங்கள், நான் ஊசியால் கோத்துட்ருக்கேன். இன்னும் கோத்து முடிக்கலை.